எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் அடிக்கடி அச்சானக் என சொல்வது ஏன்? அச்சானக்குன்னு என்னன்னா என்ன வேணா எப்போ வேணா நடக்கலாம் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு ஹிந்தி வார்த்தை அது, ஓகேவா? இது அடிக்கடி சொல்றாரு. இதுக்கு நம்ம கண்ணு முன்னாடி நடந்த சில சம்பவங்களை எடுத்துக்கலாம், அப்புறம் நம்ம புரிஞ்சுக்கலாம் இறைவன் சொல்றதுக்கு எவ்வளோ அர்த்தம் இருக்கு அப்படின்னு. ஒன்று வந்து இந்த பஹல்காம் அட்டாக். பஹல்காம்ன்றது காஷ்மீரில் இருக்கிற ஒரு இடம். அங்கே வந்து ஏப்ரல் மாதத்தில் ஃபேமிலிஸ் எல்லாம் சுற்றுப்பயணம் பண்ணுறதுக்காக போகிறாங்க, அவங்க வெக்கேஷன் என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தானில் வந்த தீவிரவாதிகள் இருபத்தாறு பேரை கொன்னுட்டாங்க. ஒவ்வொருத்தரையும் உங்கள் மதம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு அவங்கள வந்து பாயிண்ட் பிளாங்க்ல துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்னுட்டாங்க. நிறைய பேர் வந்து மனைவிமார்கள் கணவரை இழந்திருக்காங்க, குழந்தைங்க அவங்க அப்பாவை இழந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த டூருக்கு போகிறவங்கெல்லாம் என்ன மூடில் போயிருப்பாங்க? ஜாலியாக ஒரு ஹாலிடே என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி தான் போயிருப்பாங்க, கரெக்டாக? வாழ்க்கையே ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு அவங்க ஏதாவது நினச்சிருப்பாங்களா? ஏதாவது மனைவி தன் க தாலி அறந்துரும் அப்படின்னு நினச்சிருப்பாங்களா? குழந்தைங்க சொந்த அப்பாவை இழப்பேன்னு நினச்சிருப்பாங்களா? இதை தான் நம்ம அச்சானக்குன்னு சொல்கிறோம். என்ன வேணால் எப்போ வேணா எது வேணால் நடக்கலாம். அப்படி ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்கு. அடுத்தது பாருங்க, சமீபத்தில் குஜராத்தில் அகமதாபாத்தில் ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட். ஃப்ளைட்டு கிளம்புன ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வெடிச்சு செதறிடுச்சு. அந்த ஃப்ளைட்டில் ஒரு நபரை தவிர பாக்கி எல்லாருமே இறந்துட்டாங்க. அதில் நிறைய கதைகள் வருது, அதாவது சம்பவங்கள் சொல்கிறாங்க. ஒரு பெண்மணியோட கணவர் வந்து ஃபாரின்ல இருக்காரு, இங்கிலாந்தில் இருக்காரு. அவர் கூட இவங்க சேர்றதுக்காக, அது கல்யாணம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அவர் போயிட்டாரு. இப்போ அப்படி தான் நடக்கும் இல்லையா? கல்யாணம் ஆன உடனே இவர் போயிடுவார், அப்புறம் விசா ஸ்டா எல்லாம் ரெடி பண்ணுவாங்க, ரெடி பண்ணோன்னா விசா அனுப்புவாங்க, உடனே இவங்க பின்னாடியே கிளம்புவாங்க ஒரு மூணு நாலு மாசத்துல. அப்படி மனைவி ஏறி இருக்காங்க, மனைவி காலமாயிட்டாங்க. அதே மாதிரி வேற ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணுறதே லண்டனில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அவரோட ஒய்ஃப் இங்கே டாக்டராக இருக்காங்க, மூணு பசங்க இருக்காங்க. இவங்களெல்லாம் கூட்டின்னு திருப்பி அவர் ஊருக்கு கொண்டு போய் அங்கே ரீசெட்டில் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. இந்த அம்மா ஒரு டாக்டர் வேலையை ரிசைன் பண்ணுறாங்க. பசங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் ஸ்கூல்லேருந்து கட் பண்ணி அந்த ஊரில் போய் படிக்கிறதுக்காக ஒரு வாழ்க்கையை புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி கிளம்புறாங்க. இவர் அங்கேருந்து வந்தார், எங்கள் ஃபேமிலியோட அந்த எல்லா அந்த குடும்பமே அதில் காலமாயிட்டாங்க. இவங்க யாராவது நினச்சிருப்பாங்களா இப்படி ஒரு ட்ராஜடி நடக்க போகுது அப்படின்னு? இதில் பெரிய கொடுமை என்னன்னா, இந்த ஃப்ளைட்டு போய் விழுந்தது எங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜில் பசங்க ஹாஸ்டல் தங்கியிருக்காங்க, அங்கே போய் விழுந்திருக்கு. அங்கே சாப்பிட்டுட்டு இருந்த பசங்க பத்து இருபது பேர் சரீரம் விட்டுட்டாங்க. அவங்க எதிர்பார்த்துருப்பாங்களா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மண்டை மேலே ஒரு பிளைன் வந்து விழுன்னு?
இதை தான் நம்ம அச்சானக்குன்னு சொல்கிறோம். என்ன வேணால் எப்போ வேணால் நடக்கலாம். கலிகாலங்க, கலிகாலத்தில் கலியோட உச்சகட்டம் அது. எதுவுமே கேரண்டி கிடையாது. ஆனால் நம்ம என்ன நினச்சின்னு இருக்கிறோம்னா, இனியும் நிறைய நாட்கள் இருக்க போல இருக்கு. அதாவது சங்கமன்றது நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six. நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம். இனி இத்தனை வருஷம் இருக்குல்ல, நான் அதுக்குள்ளே பாஸ் ஆகிடுவேன்ல, அதுக்குள்ளே அமிர்த வேலையில இருந்து நிறைய டைம் வந்து பாபா அன்பா நினைவு பண்ணி ஆத்மாவில் இருக்க பாவத்தெல்லாம் எரிச்சிருவேன்ல. அதாவது இன்னைக்கு செய்யாதவங்க நாளைக்கு செய்வேன்னு நினைக்கிறத வந்து என்ன சொல்றது, ஒரு கனவு கோட்டை தான் கட்டுறாங்க. இதனால என்ன சொல்லணும்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஒவ்வொருத்தரும் இருக்கணும். இப்போ பாருங்க, சமீபத்தில் இஸ்ரேல் ஈரான் போர். ஈரானோட கேபிட்டல் வந்து தெஹ்ரான். அங்கே மட்டும் மக்கள் ஜனத்தொகையே பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க. இப்போ இஸ்ரேலும் அமெரிக்கா என்ன சொல்றாங்க, தெஹ்ரான்ல இருக்க மக்கள்லாம் வெளியே போங்க, நான் பாம்பு போட்டு அழிக்க போகிறோம் அப்படின்ற. ஒரு கோடி பேர் எங்கே போவாங்க? எங்கே தான் போவாங்க? டக்குன்னு ஏதாவது ஏற்பாடு இருக்கான்னு. இப்போ இஸ்ரேல் வந்து எப்போ பார்த்தாலும் சண்டையிலே இருக்கிறதுனால அவங்க வந்து பங்கர் கிங்கர்லாம் ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கேயும் அப்படிதான். அங்கே இருக்கிற முக்கியமான சிட்டி மேலே ஈரான் வந்து மிசைல்ஸ் அடிக்கிறாங்க. அந்த மக்களும் போய் பங்கரில் போய் ஒளிஞ்சுன்னு தான் இருக்காங்க. அங்கேயும் அவங்க யாரும் சேஃபெல்லாம் கிடையாது. இதை தான் நம்ம அச்சானக்குன்னு சொல்கிறோம். அச்சானக்குன்னா எது வேணா எப்போ வேணா என்ன வேணா எங்கே வேணா நடக்கலாம். இல்லை எதுவுமே நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஸோ ஒரு ராஜயோகிக்கு இது ஒரு வார்னிங் மாதிரி எடுத்துக்கணும். ஒவ்வொரு ராஜயோகியும் நான் வந்து டைம் இருக்குது, நான் கடைசியில் முப்பத்தாறு தானே, அதுக்குள்ளே நான் பாஸ் ஆகிடுவேன், அது அதுக்குள்ளே நான் ஏதாவது பண்ணிடுவேன், இப்படிலாம் யோசிக்கிற பார்வை சிந்தனையே தப்பு. நம்ம எப்படி இருக்கணும்னா இன்னைக்கு தான் இப்போதான் கடைசி மொமெண்ட்டுன்னு இருந்தா என்னெல்லாம் பண்ணுவீங்க? சில பேர் பாருங்களேன், இப்போ கேன்சர் வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ்னு வந்துச்சுன்னு சொல்கிறேன், டாக்டர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் இருந்தால் பெரிய விஷயம்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூணு மாதத்துல என்ன பண்ணுவார்? அவரால் முடிஞ்சதெல்லாம் ஃபேமிலிக்கெல்லாம் அந்த சொத்துக்கத்தெல்லாம் என்ன ஒய்ஃபு குழந்தைங்க பேர் எழுதி வைப்பார், கரெக்டாக கோயிலெல்லாம் கூட்டின்னு போனோம், அவுட் எதெல்லாம் பண்ணணும்னு நினச்சா அதெல்லாம் பண்ணிடுவார், கட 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 கடன்னு முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவாங்கல்ல. அந்த மாதிரி நம்ம புருஷார்த்தம் அடுத்த லெவலில் பண்ணணும். நாளைக்குன்றது எந்த கேரண்டியும் கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்க, நான் என்னோட எக்ஸாம்பிள் வச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த சிஸ்டமில் இருக்கேன், ஒம்பது வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன், சோஷியல் மீடியாவில் இருக்கேன். ஒருவேளை என் கடன் அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து பாபா சேவை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வரைக்கும் என்னால் ஸ்டார்ட் பண்ணிருக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா என்னையும் ஒரு நாலு கிரெடிட் கார்டு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபா அவுட் ஸ்டாண்டிங் இருக்குது.
ஆனால் பதினஞ்சு வருஷமாக அமிர்த வேலை பண்ணுறேன், வாணி படிக்கிறேன், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறேன், சேவை பண்ணுறேன், ஒம்பது வருஷமாக யூடியூப் ஸ்பேஸ் இருக்கேன், டெய்லி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்? அது ஒரு ட்ராக்கு, இது ஒரு ட்ராக்கு. கடன் கார்மிக் அக்கௌண்ட்டு ஒரு ட்ராக்கு, அதை நம்ம முடிச்சு தான் ஆகணும். முடிக்கும் போது முடியும். அதுக்காக நான் வந்து இங்கே நினைவு பண்ண மாட்டேன், சேவை பண்ண மாட்டேன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும்? சரியா? ஸோ இன்னைக்கு ஒரு வேலை நான் இன்னைக்கு சரீரம் விட்றேன்னு வச்சுக்கோங்களேன், என் கார்மிக் அக்கௌண்ட் என் கணக்கில் என்ன இருக்கும்? பதினஞ்சு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காருன்னு இருக்கும், ஒம்பது வருஷம் சேவை பண்ணியிருக்கான்னு இந்த கணக்கு பாபா கிட்ட இருக்கும்ல. அப்போ இதுதான் கரெக்டான மெத்தடு. அதாவது இன்னைக்கு பண்ண வேண்டிய வேலையை எல்லாரும் பண்ணிடணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் நைட்டு படுக்க போகும்போது ஒரு விஷயம் யோசிங்க. நான் அமிர்த வெளியில எழுந்து இறைவனை நினைவு பண்ணலாம். நாலு பேஜுக்கு வாணி இருக்குது, அது படிச்சேன்னா நாலு பேஜ் வாணி படிக்க ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு நாளில் எல்லாருமே மொபைல் அப்படியே இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்னு அப்படியே நவுத்தி நவுத்தி போகும்போது எத்தனையோ படிக்கிறோம். அதுக்கு உருப்படி நாலு பேஜ் இந்த வீதி படிச்சுட்டு வேற ஏதாவது பண்ணலாம்ல. ஸ்ரீமத் கூட இந்த பிறவிக்கு தான் சொல்றாரு. அவர் எல்லா பிறவியும் வந்து அந்த நான் சொல்ற மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லியிருக்காரா? இல்லை இல்லை, இந்த ஒரு பிறவி பண்ணிட்டு போதும், என்ன கஷ்டம்? சேவை மினிமம் அடுத்த ஆத்மாக்கு பாபா வந்துட்டாருன்னு சொல்றது என்ன கஷ்டம் உங்களுக்கு? இந்த நாளும் பண்ணிட்டேன்னா செக் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு ஒரு நாள் பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க. அடுத்த நாள் நைட்டு இதே மாதிரி இறைவங்கிட்ட கனெக்ட் பண்ணுங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தது வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்கும். சரிங்க? ஸோ இது அச்சானக்குன்னு பரமாத்மா அடிக்கடி சொல்றது வந்து சும்மா ஜோக்குக்கெல்லாம் சொல்லலை, அவர் ரொம்ப சீரியஸாக தான் சொல்றாரு. அதான் கண்ணு முன்னாடி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறாரு. நேற்று வரைக்கும் வேற மாதிரி இருந்தது, இன்னைக்கு வேற மாதிரி கதை மாறுதுன்றதை காமிக்கிறார் அவர். சரியா? இது வந்து நமக்கு ஒரு ஐ ஓப்பனர், ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு ஐ ஓப்பனர். என்ன வேணாம். ஸோ நீங்கள் வந்து ரிலாக்ஸ்டாக யோகா பண்ணலாம், ரிலாக்ஸ்டாக அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றது கரெக்டு கிடையாது. நமக்கு சீரியஸாக யோசிக்கணும், நிறைய விஷயங்களை சிந்திக்கணும், அந்த ஆங்கிளில் பிரயாணம் பண்ணணும். சரியா? இப்போ நான் சொல்றது ரெண்டு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ பூகம்பம்னு எடுங்களேன், சும்மா பாருங்களேன், டெய்லி ஒரு பூகம்பம் நடக்குது, எங்கெங்கேயாவது நடக்குது. ஆக்சுவலாக மூணு ரிக்டர் ஸ்கேல் கீழே வந்து ஆல்மோஸ்ட் டெய்லி அடிக்கடி நடந்துன்னு தான் இருக்குது. அது வந்து மனுஷனை பாதிக்காதனால மக்களுக்கு தெரில. ரிக்டர் ஸ்கேலில் ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு வரும்போது தான் அது ஒரு பாதிப்பு இருக்கும்போது தான் மக்கள் யோசிக்கவே செய்கிறாங்க. சரி, இப்போ மழை பார்த்தீங்கன்னா அங்கங்கே மழை வெள்ளம் டிசாஸ்டர் தான். ஸோ பஞ்ச தத்துவங்கள் வச்சு செய்யுது ஒரு சைடு. இதையும் நம்ம அச்சானக்கு தான் சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஒரு ஒரு ராஜயோகியும். இன்னைக்கு இந்த நொடி தான் கடைசி நொடி அப்படின்ற மாதிரி நம்மளுடைய புருஷார்த்தம் இருக்கணும். ஓகே, ஒரு தகவல். நம்ம வந்து எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போடுறோம் இல்லையா? நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் எனக்கு வந்து ஒரு சஜஷன் வேணும் உங்கள் சைட்லேருந்து. அப்படின்னா என்னென்னா, நான் வந்து அந்த அதில் வரக்கூடிய அந்த வீடியோஸ் இருக்குல்ல, அந்த பெக்சல் வீடியோ அதுலேருந்து எடுக்கிறேன் நான். அந்த கண்டென்ட் அங்கேருந்து தான் எடுக்கிறேன். பேசுறது வந்து நான் நிறைய படிக்கிறேன், அதை வச்சு ஆடியோ கொடுத்துட்றேன். நான் உங்ககிட்ட நான் கேட்குறது என்னென்னா, இப்போ நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், இதை நீங்கள் ஷார்ட்ஸாக போட்டால் எங்கே இதெல்லாம் ஃபோட்டோ எடுப்பீங்க, எங்கே இதெல்லாம் வீடியோ எடுப்பீங்க, அதுக்கு நீங்கள் ஒரு டெக்னிக் வச்சுருப்பீங்க, இந்த இடத்துல இருந்து எடுக்கலாம், அந்த இடத்துல எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் கூட ஒரு யூடியூபராக இருக்கலாம், நீங்கள் கூட இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணலாம், நீங்கள் இதோட பெட்டர் டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம், நமக்கு இது தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அதை சஜஸ்ட் பண்ண முடியுமா? அதாவது நான் பண்ணால் இப்படி தான் பண்ணுவேன், இமேஜஸ் இந்த இதுலேருந்து தான் எடுப்பேன், வீடியோ இதுலேருந்து தான் எடுப்பேன், இந்த டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு எனக்கு ஐடியா கொடுக்க முடிஞ்சால், ஒன்று கமெண்ட் செக்ஷனில் போட்டாலும் சந்தோஷம்தான், இல்லை தனியாக ஸ்பெஷலாக வாட்ஸ்அப்பில் போட்டாலும் சந்தோஷம்தான். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.